Welcome to Bavi's Kitchen. இன்னைக்கு பவிஸ் கிச்சனில் ரவையை வச்சு ஒரு கிச்சடி செஞ்சு பார்ப்போம். அதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி பேன் வச்சுட்டு பேன் காயட்டும். பேன் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ஒரு 1.5 ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். அதில் ரவையை போட்டு நல்லா வறுத்துக்கிடுவோம். நெய் சிம்லையே போட்டுக்கோங்க. நல்லா நெய்யில் வறுத்தாச்சு. இப்போ பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். அதில் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு அரை பே லீஃப் பிரியாணியில் ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு. இது செய்யும் போது வீடே மணக்கும். இப்போ ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன் சின்னதாக. அதை போட்டு நல்லா வதக்கலாம். நெய்யில் கூட செய்யலாம். இதை வீடே மணக்கும். எல்லாரும் வந்து கேட்பாங்க என்ன செய்கிறீங்கன்னு. நல்லா வந்து வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளியை போட்டுடலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி. இப்போ ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் கல் உப்பு போடுறேன். கால் ஸ்பூன் தனி மிளகாய் பொடி, ஒரு 2 ஸ்பூன் அளவு மல்லிப்பொடி, கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ சிம்மில் போட்டு 2 டம்ளர் தண்ணி, தண்ணி கொதிச்சு வரட்டும். அதுக்கடுத்து ரவையை சேர்த்துக்கலாம். இப்போ கொதிச்சு வச்சு புதினா மல்லியை சேர்த்துக்கலாம். கிண்டி விட்டுட்டு இப்போ ரவையை சேர்த்தலாம். நல்லா கிண்டுங்க உப்புமா ஸ்டைலில். நல்லா கிண்டி உங்களோட கிண்டி வருது. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு காட்டுறேன். rava kisadi ரெடி. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Bye friends. இதோட சைட் டிஷ்ஷாக வந்து பிரியாணிக்கு நம்ம என்னென்ன எடுக்கிறோமோ அத்தனையும் எடுத்துக்கலாம். தேங்காய் சட்னி கூட எடுத்துக்கலாம். Bye friends.